வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது திருச்சிராப்பள்ளி திருச்சி ஜங்ஷன் பேருந்து நிலையம். திருச்சி ஜங்ஷன் பேருந்து நிலையம். இன்று நான் உறையூர் வெக்காளியம்மன் கோயில் செல்வதற்காக திருச்சி ஜங்ஷன் பேருந்து நிலையம் வந்து இங்கிருந்து ஒரு பஸ்ஸில் உறையூர் வெக்காளியம்மன் கோயில், அதாவது நாச்சியார் கோவில் பேருந்து நிலையம் இதாங்க. நாச்சியார் கோயில் இதாங்க. அதாவது உறையூர் வெக்காளியம்மன் கோயில் செல்வதற்கு இந்த நாச்சியார் கோவில் பேருந்து நிறுத்தத்தில் இறங்கணும். இதான் நாச்சியார் கோவில். இது புகழ்பெற்ற கோயிலும். இது இந்த இந்த பஸ் நிறுத்தத்துலேருந்து ஒரு ஐம்பது மீட்டர் இந்த கோயில் இருக்குதுங்க. இது மிகவும் புகழ்பெற்ற கோயில் தான். நீங்கள் உறையூர் வெக்காளியம்மன் கோயில் வரணும் என்றால் இந்த நாச்சியார் கோவில் பஸ் ஸ்டாப் விட்டு தான் கேட்டு கண்டக்டர் டிக்கெட் வாங்கணும். அவர் இந்த நாச்சியார் கோவில் பஸ் நிறுத்தம் வந்தால் அவரே சொல்லிவிடுவார். இதாங்க நாச்சியார் கோவில். மிகவும் பழமையான கோயில், புகழ்பெற்ற கோயிலாகும். நான் இந்த கோயிலுக்கு வந்து உள்ளே சென்று சாமி கும்பிட்டேன். இது பஸ் நிறுத்தத்தில் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு ஐம்பது மீட்டரில் இந்த கோயில் இருக்குது பாருங்கள். இதான் நான் நாச்சியார் கோவில், உறையூர் கமலவல்லி நாச்சியார் திருக்கோயில் பாருங்கள். பூஜை நேரம் அதெல்லாம் போட்டுட்டு பாருங்கள். பாருங்கள், ஒரு ஐம்பது மீட்டர்லேயே பஸ் நிறுத்தும் பொழுது நீங்கள் இந்த நாச்சியார் கோயில் பஸ் நிறுத்தத்தில் இறங்குனதுமே இந்த கோயில் இருக்குது. இந்த வெக்காளியம்மன் கோயில் செல்வதற்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்து சாமி கும்பிடலாம். இது மிகவும் புகழ்பெற்ற கோயிலாகும். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது திருச்சி உறையூர் நாச்சியார் கோவில். நாச்சியார் கோவில். வெயில் மதியம் சுமார் பதினொன்றரை மணி. வெயில் கொளுத்தி கொண்டுள்ளது. இங்கிருந்து வெக்காளியம்மன் கோயில் சுமார் முந்நூறு மீட்டர் தொலைவில் உள்ளது. பாருங்க, நாச்சியார் கோவில் பேருந்து நிலையம். இந்த இடத்துல பாருங்க ஆட்டோ இருக்குது. பாரு, அதான் கோயில். இந்த நாச்சியார் கோவில் சாமி கும்பிட்டு வந்து நீங்கள் ஆட்டோ பிடிச்சும் கூட இங்கேருந்து வெக்காளியம்மன் கோயில் போய் சென்று விடலாம். வேண்டாம், ஏனென்றால் இங்கேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இதாங்க உறையூர் நாச்சியார் கோவில் பேருந்து நிலையம். பாருங்கள், அப்படியே இது அந்த நால் ரோடு. இந்த நால் ரோட்டில் இந்த நாலு ரோட்டில் நீங்கள் லெஃப்ட்டு வரணும். லெஃப்ட்டு இட இடதுபுறம் திரும்பினால் இங்கேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் உறையூர் வெக்காளியம்மன் கோயில். பாருங்கள், போர்டு போட்டுக்கு பாருங்கள். பஸ் ஸ்டாப்லேருந்து இறங்குறதுமே கொஞ்சம் தூரம் நேராக வந்து இந்த ஜங்ஷன் லெஃப்ட் எடுக்கணும். பாருங்கள், இதில் சந்துக்குள்ளே போகணும். ஒரு முந்நூறு மீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. வெயில் பட்டை கலப்புது, வெயில் கொளுத்தி கொண்டுள்ளது. நீங்கள் உறையூர் வெக்காளியம்மன் கோவில் வருவதென்றால் இந்த நாச்சியார் கோவில் பேருந்து நிலையத்தில் இறங்கி நாச்சியார் கோவில் சாமி கும்பிட்டு அங்கு இருந்து ஆட்டோ பிடித்து இங்கே அந்த கோயிலுக்கு வந்து விடுங்கள். ஏன்னா ஏனென்றால் சுமார் முந்நூறு மீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. நடப்பது என்பது சிரமமாக இருக்கும். பாருங்கள், இந்த உள்ளே வந்து இந்த ஆர்ச்சி இருக்குங்க. இந்த ஆர்ச்சில் நீ வலது புறம், இந்த ஆர்ச்சுக்குள்ளே போகக்கூடாது. ஆர்ச்சியில் நீ வலது புறம் திரும்பணும். இங்கிருந்து ஒரு நூறு நூற்றி முப்பது மீட்டர் தொலைவில் கோயில் அமைந்துள்ளது, வெக்காளியம்மன் கோயில். இந்த ஆர்ச்சிலேருந்து நீங்கள் உள்ளே போகக்கூடாது, ரைட்டில் வலதுபுறம் திரும்பினோம்.
வலதுபுறம் திரும்பினால் ஒரு நூற்றம்பது மீட்டர் இந்த கோயில் அமைந்துள்ளது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது திருச்சி உறையூர் வெக்காளியம்மன் கோவில் செல்லும் வழி. பாருங்கள், இதுலேயே போயிட்டே இருக்கணும். ரொம்ப தூரம் நடக்கணும். நீங்கள் உறையூர் நாச்சியார் கோயில் இருந்து நீங்கள் ஆட்டோ பிடித்து வந்து விடுங்கள். பாருங்கள், இதாங்க உறையூர் வெக்காளியம்மன் கோயில் வர கோயிலுக்கு பாருங்கள், வெயில் கொளுத்தி கொண்டுள்ளது. இந்த உறையூர் வெக்காளியம்மன் கோயில் இப்போ மணி பன்னெண்டு மணி. பன்னெண்டு மணிக்கு வந்து வெக்காளியம்மனுக்கு அபிஷேக பூஜை நடக்கும். மிகவும் பிரசித்தி பெற்றது அபிஷேக பூஜை. சுமார் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அபிஷேக பூஜை நடக்கும். முக்கியமாக இந்த கோயிலுக்கு வந்து அந்த அபிஷேக பூஜையை பாருங்கள். பன்னெண்டு மணிக்கு நடக்கும். பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம் என்று அரை மணி நேரம், சுமார் ஒரு மணி நேரம் கோயிலில் அபிஷேக பூஜை நடக்கும். இதாங்க திருச்சி உறையூர் வெக்காளியம்மன் கோவில். பாருங்கள், திருச்சி உறையூர் வெக்காளியம்மன் கோவில். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது திருச்சி உறையூர் வெக்காளியம்மன் கோவில், திருச்சிராப்பள்ளி. இப்போ மணி பன்னெண்டு. இப்போ அம்மனுக்கு பாலாபிஷேகம் பால் அபிஷேகம் நடக்கும் நேரம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது திருச்சி உறையூர் வெக்காளியம்மன் கோவில்.